பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்பகரா நூற்றி தொண்ணூற்றி ஆறாவது வசனம் முதல் இருநூறாவது வசனம் வரை. இன்னும் ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹுக்காகவே முழுமையாக நிறைவேற்றுங்கள். ஆயினும் நீங்கள் தடுக்கப்பட்டால் குர்பானியில் இலகுவாக உள்ளதை அல்லாஹுக்கு முன் சமர்ப்பியுங்கள். குர்பானி பிராணி தன் இடத்தை அடைகின்ற வரை உங்களுடைய தலைமுடிகளை களையாதீர்கள். ஆனால் உங்களுள் யாரேனும் நோயாளியாகவோ அவருடைய தலையில் தொந்தரவு அளிக்கக்கூடியது ஏதேனும் இருப்பின் நோன்பு நோற்பதோ தர்மம் கொடுப்பதோ பலி கொடுப்பதோ பரிகாரமாகும். பின்னர் நீங்கள் நிம்மதியாகிவிட்டால் மக்கா சென்ற பிறகு உங்களில் யாரேனும் உம்ராவை மட்டும் செய்துவிட்டு ஹஜ்ஜுக்கு முன்பே ஹஜ்ஜுடைய காலத்தில் தடுக்கப்பட்டிருந்த சுகத்தை அனுபவித்து விட்டார் என்றால் அதற்கு பரிகாரமாக அவர் குர்பானியிலிருந்து இயன்றதை அல்லாஹுக்கு முன்னிலையில் சமர்ப்பிக்க வேண்டும். யார் அதற்கு வலிமையை பெற்றுக்கொள்ளவில்லையோ அவர் ஹஜ்ஜின் நாள்களில் மூன்று நாள்களும் நீங்கள் வீட்டிற்கு திரும்பிய பின் ஏழு நாள்களும் நோன்பு நோற்க வேண்டும். இவை முழுமையான பத்து நோன்புகளான் நோன்புகளானதாகும். இச்சட்டமானது எவருடைய குடும்பத்தினர் மஸ்ஜிதுல் ஹராமின் சமீபம் இல்லையோ அவருக்குத்தான். இன்னும் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்னும் நிச்சயமாக அல்லாஹ் வேதனை செய்வதில் மிக கடுமையானவன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஹஜ்ஜு என்பது சில குறிப்பிட்ட மாதங்களாகும். எனவே அவற்றில் அம்மாதங்களில் யார் இஹ்ராம் கட்டி தம் மீது ஹஜ்ஜை கடமையாக்கி கொண்டாரோ ஹஜ்ஜின் நேரத்தில் கெட்ட பேச்சு பேசுவது கூடாது, எந்த பே எந்த பாவமும் கூடாது, தர்க்கம் செய்வதும் கூடாது. இன்னும் நீங்கள் எந்த நற்செயலை செய்தாலும் அல்லாஹ் அதை அறிவான். இன்னும் ஹஜ்ஜு பயணத்தில் கட்டுச்சதாம் கட்டுச்சாதம் தயார் செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் சிறந்த கட்டுச்சாதம் இறை அச்சமே ஆகும். அறிவுடையோரே, எனக்கு மாறுபாடு செய்வதை விட்டு என்னை அஞ்சிக் கொள்ளுங்கள். நீங்கள் ஹஜ்ஜுடைய காலத்தில் வியாபாரத்தின் மூலமோ வேலை செய்வதன் மூலமோ உங்கள் இறைவனிடம் இருந்து உள்ள அருளை தேடிக்கொள்வது உங்கள் மீது எந்த குற்றமும் இல்லை. பிறகு நீங்கள் அரஃபாவிலிருந்து திரும்பிவிட்டால் மஷ்அருல் ஹராம் என்னும் இடத்தில் அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். அவன் உங்களுக்கு நல்வழி காட்டியபடி அவனை நினைவு கூறுங்கள். இதற்கு முன் நீங்கள் வழி தவறியவர்களாக இருந்தீர்கள். பிறகு இதை தவிர மற்ற மக்கள் திரும்பி வருகின்ற அரஃபாத் என்ற இடத்திலிருந்து நீங்கள் திரும்புங்கள். இன்னும் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் மிக்க மன்னிப்பவனாகவும் மிக கருணையாளனாகவும் உள்ளான். நீங்கள் உங்களின் ஹஜ்ஜு கிரியைகளை நிறைவேற்றிவிட்டால் உங்களுடைய மூதாதையர்களை நினைவு கூர்ந்தது போன்று அல்லது அதைவிட அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். மனிதர்களுள் சிலர் எங்கள் இறைவா, எங்களுக்கு உளவில் உலகில் நல்லதை கொடு என்று கூறுபவர்கள் உண்டு. மறுமையில் அவர்களுக்கு எந்தவித நற்பாக்கியமும் இல்லை.